வாங்க ஃப்ரெண்ட்ஸ், Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். வரலாற்று சரிவுகள் சந்திச்ச அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை இன்றைக்கும் கடுமையாக சரிஞ்சிருக்கு. இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 24 கிராம் தங்கத்தோட விலை வந்து சவரனுக்கு 3500, 22 கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த 3 நாட்களில் மட்டும் 2800 ரூபாய் சரிவில் காணப்படுது. 8 கிராமுக்கு இது மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்கான கண்டிப்பாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலான Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை 1 கிராம் 86 ரூபாய் 50 பைசாவாக இருக்குது. இதுவே 1 கிலோ பார்த்தீங்கன்னா 86,500 ரூபாயாக இருக்குது. வெள்ளியோட விலையில் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்ற இறக்கம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 87,000லேருந்து 74,000 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 90% இருக்குது. 24 கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 1 கிராம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 7,200 இருக்குது. இது மேலும் சரிய வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா 800லேருந்து 1900 அப்படிங்கிற ரேஞ்சில் வரவிருக்கும் வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை 24 கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 57,600 இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். மேலும் 58,000லேருந்து 48,000 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் 1 கிராம் 6,600 ரூபாவாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா 6,800லேருந்து நம்மளுக்கு வந்து 4,900 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா சரியறதுக்கான வாய்ப்புகள் 85% இருக்குது. இதே போல் 22 கேரட்டோட 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 52,800 இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 53,000லேருந்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 43,000 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் வரவிருக்கும் வாரத்தில் உருவாயிருக்கு அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளியோட விலை ஏன் இது மாதிரி சரியுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயே தங்கத்தோட விலை நல்ல சரிவில் காணப்படுது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா $2,310 காணப்படுது ஒரு அவுன்ஸ் தங்கத்தோட விலை. இது வந்து பார்த்திங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாயிருக்கு. வரவிருக்கும் வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுன்ஸ் தங்கத்தோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து 150லேருந்து $250 வரைக்கும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவரை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் என்ன இருக்குன்னா வந்து நம்மளுக்கு $120 அதோட உச்சபட்ச விலையிலேருந்து சரிஞ்சிருக்கு. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாயிருக்க காரணத்தில் பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளியோட விலையில வந்து நம்ம மேலும் வந்து ஒரு பெரிய சரிவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா டாலர் வேல்யூ மீண்டும் எழுச்சி பெற்று இன்னைக்கு 83 ரூபாய் ஆல்மோஸ்ட் 40 பைசால் இருக்குது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்து வரவிருக்கும் வாரத்தில் 83 ரூபாய் 50 பைசா வந்து 84 ரூபாய் 20 பைசா அப்படிங்கிற விலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து 90% இருக்கிறதுனால தங்கம் வெள்ளியோட விலை ரெண்டுமே இதை பேஸ் பண்ணி மிக மோசமான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாயிருக்கு.